அடுத்து நாம் சின்ன குறிப்பிடத்தில் 10வது கேள்வியை பார்க்க இருக்கிறோம். அந்த 10வது கேள்வி என்னவென்றால், எப்படி ஒரு சர்வேஸ்வரன்? அதற்கான பதில் என்னவென்றால், இந்த மூன்று ஆட்களுக்கும் ஒரே ஞானம், ஒரே சித்தம், ஒரே வல்லமை, ஒரே தேவ சுபாவம் இருக்கிறபடியினாலே மூவரும் ஒரே சர்வேஸ்வரன் தான். இதற்கான விளக்கம் என்னவென்றால், மூன்று நபர்களாக சேர்ந்து ஒரு குடும்பத்தை உருவாக்குகிறார்கள். இவர்கள் எப்படி ஒரே கடவுளாக இருக்க இயலும் என்ற கேள்வி ஒருவர் மனதில் எழுவது இயல்பே. நாம் கடவுள் என்றதும் அவரை மனிதனாக கற்பனை செய்து பார்க்கிறோம். கடவுள் என்பது ஆண்பாலும் அல்ல, பெண்பாலும் அல்ல. ஆண்கள் திருநூல்களை எழுதியதால் கடவுளை ஒரு ஆணாக பார்ப்பது வழக்கமாக்கப்பட்டது. உண்மையில் கடவுள் என்பது அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு சக்தி, அதாவது ஆற்றல். இந்த ஆற்றலால் அனைத்துமாக செயல்பட இயலும். அவ்வாறு அனைத்துமாக செயல்பட்டால் கடவுளின் குடும்பம் என்பது பன்முகத்தன்மையை இழந்து ஒருமுகத்தன்மையோடு செயல்பட நேரிடும். கடவுளே தன் குடும்பத்திற்கு பன்முகத்தன்மை வேண்டும் என்று விரும்பியதால் தன் படைப்பு அனைத்திற்கும் தனித்துவம் கொடுத்து சுதந்திரமாக, அதாவது தன்னிச்சை போல் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளலாம் என்றும் ஒன்றுக்கொன்று ஞானம், சித்தம், வல்லமை, சுவாபம் ஆகியவற்றில் தொடர்பு இல்லாமல் அதன் அதனுக்கு தனி ஞானம், தனி சித்தம், தனி வல்லமை, தனி சுவாபம் ஆகியவற்றை கொடுத்து ஒரு மாதிரி விண்ணகத்தை மண்ணுலகில் உருவாக்கியுள்ளார். இது போன்று படைக்கப்பட்டதால் மனிதர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், கடவுளும் தனி ஞானம், தனி சித்தம், தனி வல்லமை, தனி சுவாபம் உள்ளவராகத்தான் செயல்பட இயலும் என்று நினைக்கிறார்கள். அதனால் மூன்று நபராக இருக்கக்கூடிய கடவுள் எவ்வாறு மூன்று கடவுளாக இல்லாமல் எப்படி ஒரே கடவுளாக இருக்க முடியும் என்று மனிதர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் மூன்று நபர்களாக அல்ல, மாறாக உலகத்தில் உள்ள அனைத்து நபர்களாகவும் செயல்பட இயலும். இருப்பினும் தன் திட்டத்திற்கு மூன்று நபர்களாக செயல்படுவதே உத்தமம் என்பதால் இந்த மூன்று நபர்கள் மட்டும் ஒரே ஞானம், ஒரே சித்தம், ஒரே வல்லமை, ஒரே தேவ சுவாபம் உள்ளவர்களாக செயல்பட வேண்டும் என்று கடவுள் முடிவு எடுத்ததால் கடவுள் என்ற சக்தி ஒன்றே. இந்த சக்தி மூன்று நபர்களாக செயல்படுகிறது. எனவே இந்த மூன்று ஆட்களுக்கும் ஒரே ஞானம், ஒரே சித்தம், ஒரே வல்லமை, ஒரே தேவ சுவாபம் இருக்கிறபடியினாலே மூவரும் ஒரே சர்வேஸ்வரன்தான்.